அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் கடந்த மார்ச் மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளும், மார்ச் ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை பதினோராம் வகுப்பு தேர்வுகளும், மார்ச் இருபத்தி எட்டு முதல் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை பத்தாம் வகுப்பு தேர்வுகளும் நடத்தி முடிக்கப்பட்டு விடுமுறை விடப்பட்டன. இதுபோல மற்ற அனைத்து வகுப்புகளுக்கும் தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளன. தற்போது கோடை விடுமுறையை மாணவர்கள் வெளியூர் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு சென்று மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த வெயிலின் தாக்கம் ஜூன் மாதம் வரை இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் பள்ளிகள் திறக்கும் தேதி தள்ளி போகுமா என பெற்றோர்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறும்போது, வெயிலின் தாக்கத்தை பொறுத்து பள்ளிகள் திறப்பு தேதி அறிவிக்கப்படும் என்றார். மேலும் வெப்பத்தை பொறுத்து அந்த நேரத்தில் முதலமைச்சர் ஆலோசனைப்படி பள்ளிகள் திறப்பு தேதி அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், கோடை விடுமுறை முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று ஏற்கனவே தெரிவித்துள்ளோம். அப்போதைய வெயிலின் தாக்கம் எப்படி இருக்கிறதோ அதன்படி முதல்வரிடம் ஆலோசனை செய்து பள்ளிகள் திறக்கப்படும் என்றார். எனவே அடுத்து வரும் நாட்களில் வானிலை முன்னறிவிப்பிற்கு ஏற்ப தமிழக அரசு முடிவு எடுக்கும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் வெளியூர் சென்றுள்ள பெற்றோர்கள் தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு முக்கிய கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளனர். அதன்படி ஜூன் மாதம் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி குறித்து ஒரு வாரத்திற்கு முன்பே அறிவித்தால் நன்றாக இருக்கும். கடைசி ஓரிரு நாட்களில் அறிவிப்பு வெளியிட்டால் மீண்டும் திரும்பி வருவதற்கு சிரமமாக இருக்கும். இதனால் பேருந்துகள், ரயில்கள், விமானங்களில் டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டும். கடைசி நேர திட்டமிடலால் டிக்கெட் கிடைக்காமல் போக வாய்ப்பு உண்டு. எனவே முன்கூட்டியே பள்ளிகள் திறப்பு பற்றி வெளியிட தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். எனவே ஜூன் மாதமும் வெயிலின் தாக்கம் அதிகரித்தால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கான அறிவிப்பை முன்கூட்டியே தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவிக்கும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.